வணக்கம் வேந்தர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் நேரம். ஆமாங்க, இது உங்கள் நேரம். ஜோதிடம் சம்மந்தமான எல்லா டவுட்ஸும் நீங்கள் நம்மளுக்கு கால் பண்ணி கேட்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஷோக்கு வந்திருக்கிறவரை welcome பண்ணிடலாம். சார் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காகபுஜண்டர் குருகோயில் பீடாதிபதியும் பிரபல ஜீவநாடி ஜோதிடரும் சித்தர் வாஸ்து சாஸ்திர நிபுணருமாகிய ஸ்ரீ பாஸ்கர மகரிஷி அவர்கள் வந்திருக்காங்க. நம்ம வேந்தர் தொலைக்காட்சி சார்பாக ஷோக்கு உங்களை welcome பண்ணுறோம் சார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் செய்யும் தெய்வீக செயல்கள் பற்றின விளக்கம் விளக்கத்தை சுருக்கமாக சொல்லுங்கள் சார்.
நல்லதம்மா. ஓம் நர்பவி. சத்தியவிரத கஷேத்திரம் முக்தி தரும் நகரேனுள் முதலாம் காஞ்சிமா நகரம். காஞ்சிமா நகரின் தேவ எல்லைக்குட்பட்ட காஞ்சிபுரத்திலிருந்து வனத்தில் குருவருள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காகபுஜண்டர் குருகோயில் திருத்தலத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன் அம்மா. அந்த திருத்தலத்திலே நான் என்னென்ன தெய்வீக சேவைகள் செய்கின்றேன் என்கின்ற விவரங்களை சொல்லுகிறேன். ஜீவநாடி, ஸ்ரீ காகபுஜண்டர் ஜீவநாடி அங்கு அருளப்படுகிறது. காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை ஸ்ரீ காகபுஜண்டர் ஜீவநாடி படித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த காகபுஜண்டர் ஜீவநாடியை பார்க்க விரும்புபவர்கள் அவருடைய பெயர், அவருடைய வயது, மூன்று கேள்விகள் கேட்க வேண்டும். அந்த மூன்று கேள்விகளுக்கு ஓலைச்சுவடியின் மூலமாக பலன்களை நான் பாடலை எழுதி விளக்கம் சொல்லி அருளி கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்வு பதினாறு ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக இன்னொரு அற்புதமான ஒரு தெய்வீக சேவையை அத்திருத்தலத்திலிருந்து நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதுவரை நூற்று ஐந்து ஊர்களிலே அரிச்சந்திரனுக்கு ஆலயம் அமைத்திருக்கிறோம். அரிச்சந்திரனுடைய ஆலய திருப்பணி ஒரு அற்புதமான திருப்பணி. ஏனென்று சொன்னால் சத்தியவேந்தனுக்கு ஒரு அற்புதமான திருப்பணி. இந்த திருப்பணி எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால், நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்கள், திருமணமாகியும் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அவர்களுக்கு ராஜசாந்தியாக அண்ட சராசரங்களுக்கும் ஆதி குருவாக விளங்கக்கூடிய காகபுஜண்ட குருநாதர் ஜீவநாடியின் அருளிய வாக்கிற்கு இணங்க அந்த திருப்பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கடுத்தபடியாக இன்னொரு அற்புதமான திருப்பணி கடந்த ஏழு மாதங்களாக நான் செய்து கொண்டு வருகிறேன். அது என்ன என்று சொன்னால், காசி மகா புண்ணிய கஷேத்திரத்திலே மோட்ச சிரார்த்த பூஜை. அந்த மோட்ச சிரார்த்த பூஜை என்பது அதாவது பித்ருகளுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடியது. ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய தோஷங்களுக்கு, மிகப்பெரிய கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால் பித்ரு தோஷம். அந்த பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய இடம் காசி மாநகரம். அந்த காசி மாநகரத்திலே காசி மாநகரத்தினுடைய மைய பகுதி அரிச்சந்திரகாட், சத்திய அரிச்சந்திரன் திருக்கோயில். அந்த திருத்தத்திலே ஒரு அற்புதமான அந்த கடந்த ஏழு மாதங்களாக அந்த காசியிலே பிது சிரார்த்த பூஜையை பல பக்தர்களுக்காக நான் செய்து கொண்டு வருகிறோம். அதில் என்ன ஒரு அற்புதம் என்று சொன்னால், உலகத்தில் எங்குமே நிகழாத ஒரு அற்புதம்.
அந்த மோட்ச சிராத்தத்தை சித்தர்கள் முறையிலே அந்த ஹரிச்சந்திரன் ஆலயத்திலே ஹரிச்சந்திரனுக்கும் சந்திரமதிக்கும் பாலபிஷேகம் செய்வித்து, பிறகு ஹரிச்சந்திரனுக்கும் சந்திரமதிக்கும் பதினாறு முழம் பதினாறு முழம் மலர் மாலை சாற்றி, பிறகு ஆயிரத்தி எட்டு வில்வார்ச்சனை செய்து, பிறகு அந்த ஹரிச்சந்திர பூஜை முடித்துவிட்டு கங்காதேவிக்கு பதினாறு விதமான பூஜைகள் முடித்துவிட்டு பதினாறு திருக்கலசங்களை கண்டு கொண்டு பதினாறு திக்குகளிலும் அந்த திருக்கலசங்கள் மூலமாக ஆகூதியை பிதுர்தேவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது, நாங்கள் புகைப்படம் எடுக்கின்ற பொழுது அந்த பிதுர்தேவர்கள் வந்து அதை பெற்றுக்கொள்வதை கண்ணார காண முடிகிறது. இது உலகத்தில் யாரும் ஒரு நிகழ்த்தாத அற்புதம். நான் மாதந்தோறும் மாதந்தோறும் அமாவாசை திதியிலே இந்த அற்புதமான பூஜை செய்து கொண்டு வருகிறேன். வரக்கூடிய அமாவாசை கூட காசிக்கு செல்ல இருக்கிறேன். இது ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்தபடியாக சித்தர் வாஸ்து சாஸ்திரம். இந்த சித்தர் வாஸ்து சாஸ்திரம் கடந்த பதினாறு ஆண்டுகளாக இந்த நிகழ்வையும் நான் செய்து கொண்டு வந்திருக்கிறேன். அம்மா
சரி சார், ஃபஸ்ட்டு வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னா என்ன சார்? அதுக்கு தெளிவாக கொஞ்சம் சொல்லுங்கள். அந்த சாஸ்திரத்துக்கு வந்து சித்தர் வாஸ்து சாஸ்திரத்துக்கும் வாஸ்து சாஸ்திரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது, அதோட வித்தியாசத்தை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
சொல்றேம்மா சொல்றேம்மா இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது மனை லட்சண சாஸ்திரம். ஒரு மனைக்குன்னு ஒரு சில லட்சணங்கள் தேவைப்படுது. ஒரு மனுஷன் இருந்தாக்கா அவனுக்கு சில லட்சணங்கள் தேவைப்படுது இல்லை. அதாவது முகலட்சணம் அற்புதமாக இருக்க வேண்டும். முகலட்சணம் நன்றாக இருந்தால்தான் பிறகு அவன் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும், மக்கள் அதை வசீகரிப்பார்கள். அவ்வாறு ஒரு மனையானது அந்த ஒன்பது நவ கிரகங்களிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்களை சுபமாக தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலே அந்த மனை அமைந்திருக்க வேண்டும். அதுதான் அந்த மனையினுடைய லட்சணங்களை விவரித்து சொல்லக்கூடிய சாஸ்திரம் தான் வாஸ்து சாஸ்திரம் என்பது. இங்கு நாம் எடுத்திருக்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து சித்தர் வாஸ்து சாஸ்திரம். சித்தர் வாஸ்து சாஸ்திரம் என்பது என்ன என்று சொன்னால், சித்தர்கள் இந்த வாஸ்து சாஸ்திர கலையை நன்கு கற்று தெளிந்து அந்த நவகிரகங்களுடைய ஒளிச்சிதறல்களை நம் வீட்டிலே சுபமாக தேக்கி வை வைத்துக் கொள்வதற்குண்டான மார்க்கங்களை அருளியிருக்கிறார்கள். அதுதான் சித்தர் வாஸ்து சாஸ்திரம். அதுல ஸ்ரீ காகபுஜண்ட சித்தர் வாஸ்து சாஸ்திரம் என்பது அதீதமான ஒரு அற்புதமான நூல். ஸ்ரீ காகபுஜண்ட குருநாதர் அவர்தம் சீடராக விளங்கக்கூடிய ஸ்ரீ கோரக்கநாதருக்கு ஸ்ரீ காகபுஜண்டர் மனை லட்சணாமிர்தம் ஏழாயிரம் என்று சொல்லக்கூடிய நூலை இயற்றியிருக்கிறார், ஓலைச்சுவடி நூல். இதை நான் பதினாறு ஆண்டு காலம் அதை எடுத்து.
ஓகே சார், லைனாக போகலாம், because அப்புறம் புரியாது வியூவர்ஸ்க்கு.
நல்லதுமா நல்லதுமா நான் தான் எழுதியிருக்கேன்.
இப்போ நீங்கள் இந்த புக்ஸ் நீங்களே எழுதியிருக்கீங்க இல்லையா சார்?
நான்
பன்னிரெண்டு சித்தர் வாஸ்து சாஸ்திர நூல்கள், அதை பற்றி இப்போ விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
ஆமாம் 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 ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நூல் எழுதியிருக்கேன்.
நீங்கள் சொல்லுங்கள் சார், கிளியராக சொல்லுங்கள் அதை பற்றி.
Right right. இப்போ இந்த நூல் வந்து ஸ்ரீ காகபுஜண்ட சித்தர் வாஸ்து சாஸ்திரம் மேஷ ராசி இந்த புத்தகம்.
ஓகே.
இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு நூல் இருக்கு.
ஓ, ஒவ்வொரு ராசிக்கும் எழுதியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் இது மேஷ ராசிக்கு உண்டான நூல்.
ஓகே
அதுக்கு அடுத்தபடியாக இது ரிஷப ராசிக்கு உண்டான நூல்.
ஓகே
அதுக்கு அடுத்தபடியாக இது வந்து மிதுன ராசிக்குண்டான நூல்.
ஓகே
அதுக்கு அடுத்தபடியாக இது கடக ராசிக்குண்டான நூல்.
okay fine.
அதற்கடுத்தபடியாக இது சிம்ம ராசிக்குண்டான நூல். அதற்கடுத்தபடியாக இது கன்னி ராசிக்குண்டான நூல்.
Okay sir. Okay
இப்படி பன்னிரெண்டு நூல்கள் எழுதியிருக்கிறோம். இந்த நூல்களில் என்ன ரகசியம் அப்படின்னாக்கா, காகபுஜண்ட குருநாதர் ஒவ்வொரு மனிதனுக்குமாக ஒரு அமிர்த சஞ்சீவினி மந்திரம், ஒரு அமிர்த சஞ்சீவி சக்கரத்தை ரகசியங்களை அருளியிருக்கிறார். அந்த விஷயங்கள் தான் இந்த நூலில் இருக்கு.
okay. இப்போ வாஸ்து அப்படின்னும் போது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, பில்டிங் அந்த மாதிரி ரிலேட்டடான புக்கா இது?
அதாவதுமா, இந்த வாஸ்துங்கிறதுக்கு நிறைய பேருக்கு பொருள் தெரியாது. ஆம், அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வா மனை லட்சண சாஸ்திரம்னு சொன்னேன் இல்லை.
அதுதான் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். ம்
இந்த மனை லட்சணம் உங்களுக்கு எப்பயுமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மனை லட்சண சாஸ்திரத்துன்றது வெளியிலேருந்து ஒரு எக்ஸ்டர்னலான தனியாக ஒரு சப்ஜெக்ட் கிடையாது. எல்லாமே நவகிரகங்களுடைய ஆட்சி தான்.
ஓகே.
இந்த மனை என்பது இதுவும் ஒரு மனை, நாம் வாழுகின்ற இடமும் ஒரு மனை. அதுதான் இது. இது வந்து பிண்டம் என்று சொல்வார்கள். அண்டத்திலே இருப்பது பிண்டத்திலே இருக்கிறது, பிண்டத்திலே இருப்பது கண்டத்திலே இருக்கிறது. அதாவது நாம் ஒரு மனிதன் இன்னைக்கெல்லாம் வேலைலாம் செஞ்சுட்டு வெளியெல்லாம் போயிட்டு வரான். ஆனால் உறங்குகின்ற இடம் எது? தன்னுடைய இடம். ஆக ஒட்டுமொத்த கதிர்வீச்சுகளும் சேமிக்கக்கூடிய இடம் எதுனா மனை. அதே மாதிரி இதுவும் ஒரு மனை.
ம்
இந்த இந்த மனையில் இருக்கக்கூடிய சுப அசுபங்களை மாற்றுவது எவ்வாறு என்று சொன்னால், தர்ம அதர்மம், அதாவது பாப புண்ணியம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அந்த பாப புண்ணியங்களை அடிப்படையாக கொண்டு நவகிரகங்கள் நாம் பிறந்த நேரத்திலே நமக்கு ஏற்படுத்தப்பட்ட மதி, விதி, கதி, அதனுடைய அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. தனியாக வந்து வாஸ்து பிரகாரம் நம்ம பில்டிங் மட்டும் கட்டிட்டா மட்டுமே அழகாக வாழ்ந்துட முடியாது. ஆனால் நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டதுதான் வாஸ்து சாஸ்திரம். இங்கு நவகிரகங்களுடைய ஒளிச்சிதறல்களை இறைவன் வகுத்த தலையெழுத்தின்படியாக அந்த கிரகங்களை அமிர்தமயமாக்கி எல்லா நவகிரக தேவர்களையும் குருமூர்த்திகளாக்கி அமிர்தமாக்கி ஒரு மனிதனுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அதீத விவரங்களைத்தான் இந்த சித்தர் வாஸ்து சாஸ்திரம் அருளுகின்றது.
ஓகே சார், இந்த புக்கோட ப்ரைஸ் என்ன சார்? அதை வியூவர்ஸ்க்கு சொல்லிடலாம்.
இந்த புத்தகத்தினுடைய விலை இருநூறு ரூபாய்மா. இதை கொரியரில் வாங்குகின்ற பொழுது முந்நூறு ரூபாய்.
ஓகே
இதை நம்ம வந்து இது வேண்டுகின்றவங்க அவங்களுடைய date of birth, time of birth, place of birth, அவங்களுடைய அட்ரஸ் இதை நமக்கு அனுப்பிச்சாங்கன்னா இது முந்நூறுரூபா நான் அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவேன். அதுக்கு முந்நூறுரூபா அனுப்பிச்சாங்கன்னா அந்த அந்த புத்தகம் மட்டும் இல்லாமல் இந்த அந்த அவங்களுக்கு உண்டான அமிர்த சஞ்சீவி மந்திரம் எங்கே இருக்குன்ற டிக் பண்ணி அந்த டிக் பண்ணி ரெக்கார்ட் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன்.
ஓகே சார். இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணோன்னா அந்த டீட்டெயில்ஸும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஈஸியாக காண்டாக்ட் பண்ணிப்பாங்கல்ல sir நீங்கள்?
ஆமாம், nine double four three double two eight zero one seven என்னுடைய ஒரு வாட்ஸ்அப் நம்பர், பிரைமரி நம்பர்.
Okay
இன்னொரு number nine five eight five three six three seven nine four. இந்த ரெண்டுமே வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் எல்லாமே வாட்ஸ்அப்லேயே நம்ம தொடர்பு கொள்ளலாம்.
okay ஓகே வியூவர்ஸ், இது இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா கீழேயே உங்களுக்கு வரும். ஸோ என்ன விதமான டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் சாரை காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அமிர்த சஞ்சீவி அந்த மந்திரங்களை பற்றியும் அமிர்த சஞ்சீவி சக்கரங்கள் அதை பற்றியும் விளக்கமாக சொல்லுங்கள்.
சரிங்கம்மா. அதாவது ஒரு மனிதனுடைய தலையெழுத்து மதி, விதி, கதி என்று முக்கூறுகளானது. இன்னும் சூட்சமாக பார்க்கின்ற பொழுது மதி, விதி, கதி, பதி, திதி அதாவது இந்த மனை லட்சண சாஸ்திரமே பஞ்சபூதங்கள் தத்துவத்தின் அடிப்படையானது, பஞ்சாட்சரத்தை அடிப்படையானது. அப்படி அந்த ஐந்து விதத்துல இந்த மதி விதி கதி தான் முக்கியமானது. இதன்படி தலையெழுத்துன்னு பிரம்மா எழுதுறது வந்து மதி விதி கதியை தான் எழுதுறாரு. அதனுடைய சூட்சுமங்களின் அடிப்படையில் அதாவது மொத்தம் வந்து பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் நூத்தி நாற்பத்தி நான்கு அமைப்புகள் இருக்குது. அந்த நூத்தி நாற்பத்தி நாலு இன்ட்டு பன்னிரெண்டு ஆக ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி எட்டு அமிர்த சஞ்சீவினி மந்திரங்கள் காகபுஜண்டரால் அருளப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக ஒவ்வொரு மதி விதி கதியிலையும் இருபத்தி ஏழு அமைப்புகள், மதி நட்சத்திரம், விதி நட்சத்திரம், கதி நட்சத்திரம், இந்த மூன்று அடிப்படையில் இந்த ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு இன்ட்டு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி ஆறு இத்தனை அமிர்த சஞ்சீவி சக்கரங்கள் இருக்கிறது. இந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரமானது ஒரு தனி மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய அதீத சக்தி படைத்தது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அந்த நல்வினை ஏற்படுத்துவதற்குண்டான உபாயங்களை அமிர்த சஞ்சீவினி மந்திரம் வழங்குகின்றது. அதே மாதிரி அமிர்த சஞ்சீவி சக்கரம், அந்த அமிர்த சஞ்சீவி சக்கரத்துக்கு பதினாறு விதமான தீட்சைகள் நாங்கள் கொடுப்போம். அவங்க date of birth, time of birth, place of birth கொடுத்துட்டு அதுக்குண்டான குரு காணிக்கை கொடுத்தாங்கன்னா நாங்கள் அந்த சக்கரத்தை தயார் பண்ணி சக்கரத்தை நான் காமிக்கிட்டேங்களா?
ஆ ஓகே.
இதுதான் சக்கரம், அமிர்த சக்கரம்.
இப்போ இந்த சக்கரம் வந்து இதோட டீட்டெயில்ஸ் இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கட்டடத்தோட அந்த இம்பர்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து இது கரெக்ட் பண்ணிடும்னு சொல்கிறாங்க.
ஆமா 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 காஸ்மிக் எனர்ஜி எல்லாம் நியூட்ரல் பண்ணி அதில் இருக்க அந்த மனையில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி இந்த சக்கரத்துக்கு உண்டுமா.
ஸோ அதை பற்றி. ஓகே ஓகே.
கட்டடத்தெல்லாம் இடிக்க வேண்டியதெல்லாம் இல்லை. நீங்க இப்ப இப்ப இங்க மற்ற சாஸ்திரத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா சில லட்சணங்கள் அவலட்சணமாக்கிற போது கட்டடத்தை இடிச்சிட்டு பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ம்
அப்படிலாம் தேவையில்லை. இந்த சக்கரத்தை வச்சுட்டாக இந்த பாதாளவர்ல இருக்கக்கூடிய அரக்கத்தன்மையை, அசுரத்தன்மையை, தீய சக்தியை அழித்து விட்டு நல்ல சக்தியை ஊட்டக்கூடிய சக்தி இந்த அமிர்த சஞ்சீவி சக்கரத்துக்கு உண்டு.
ம்
இந்த சக்கரத்தை அந்த அறையில வச்சுட்டாவே அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகும்.
ஓகே. எந்த இப்போ ஒரு வீட்டில் எந்த அறையில் வைக்கணும் இதை?
பூஜை அறையில தான் வைக்கணுமா?
ஓகே
பூஜை அறையில வச்சுட்டாவே அந்த வைக்கப்பட்ட அடை அறையிலிருந்து பதினாறாயிரம் அடி நீளம், பதினாறாயிரம் அடி அகலத்துக்கு, பதினாறாயிரம் அடி ஆழத்துக்கு இருக்கக்கூடிய அனைத்து தீய சக்திகளையும் அழிக்கக்கூடிய சர்வ வல்லமை இந்த அமிர்த சஞ்சீவி சக்கரத்துக்கு உண்டு.
ஓகே.
இது காகபுஜண்டருடைய ஒரு அதி அற்புதமான விஷயம். இந்த சக்கரம் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியும் மேஷ லக்னமும் கொண்டு மேஷ மாதமாக விளங்கக்கூடிய சித்திரை மாதத்தில் பிறந்தவருக்கு உண்டான சக்கரம். இப்படி நாற்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு சக்கரம் இருக்கு.
ஓ, ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற மாதிரியா?
ஆமாம், ஒவ்வொரு ராசி, லக்னம், பிறந்த தமிழ் மாதம்.
நட்சத் ஓகே ஓகே ஓகே.
மதிங்கிறது சந்திரன்மா, அதான் ராசிங்கிறது. விதிங்கிறது லக்னம், அதுதான் உயிர்.
ம் ம்
கதிங்கிறது ஆத்மா, சூரியன். அதாவது ஒரு மனிதனுடைய தலையெழுத்து எப்படி நிர்ணயிக்கிறார் கடவுள்னா, மாதா பிதா, தாய் வழி பற்றிய தாய் வழியில பரம்பரை பரம்பரையா வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் சந்திரன் காமிக்கும்.
ம் ம் ம்
தந்தை வழியில பரம்பரை பரம்பரையா சேர்த்து வச்ச நல்வினை தீவினைய சூரியன் காமிக்கும்.
ஓகே. ம்
நம்ம போன பிரிவுல பிறந்தோம் இல்லையா, நம்ம என்னென்ன பாவ புண்ணியங்கள் செய்தோமோ அதை லக்னம் உயிர் காமிக்கும்.
ம் ம் ம்
அதுதான் பரம்பரைன்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு இந்த பரம்பரைக்கு விளக்கம் தெரியாது. பரம்பரைக்கு நான் விளக்கம் சொல்லட்டுங்களா?
ம் ம்
பரம்பரைங்கிறது இப்ப நம்ம தான் முதல் தலைமுறை.
ம்
நம்ம முதல் தலைமுறை. நமக்கு மேல நமக்கு மேல அப்பா அம்மா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ரெண்டாவது தலைமுறை.
ம்
பாட்டன் பாட்டி அவங்க மூன்றாவது தலைமுறை.
ம்
அடுத்து அடுத்தது பூட்டன் பூட்டி அவங்க நாலாவது தலைமுறை.
ம் ம்
அடுத்து அஞ்சாவது தலைமுறையில் இருக்கக்கூடியங்கன்னா ஓட்டன் ஓட்டி.
ஓகே.
அது அடுத்தது ஆறாவது தலைமுறை சேயோன் சேயோல்.
ம்
இந்த ஏழாவது தலைமுறை இருக்கு பாருங்க, அவங்க தான் பரன் பறை.
ம்
அந்த ஏழாவது தலைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய ஐந்தாவது தாத்தா தான் ஏழாவது தலைமுறைங்க.
ம்
அந்த ஏழாவது தலைமுறைக்கு பேர் தான் பரன்னு பேரு.
ம்
அவங்க அவங்க அம்மா இருக்காங்கல்ல, அவங்க அவருடைய மனைவி, அவங்க தான் பறை.
ம்
அதனால தான் பரம்பரை பரம்பரை பரம்பரைன்னு சொல்றாங்க.
ஓகே.
அதுதான் ஏழு தலைமுறை. ஒரு மனிதனுடைய நல்வினை தீவினைகள் எல்லாம் எதை கொண்டு எழுதப்படுகிறது என்றால், தாய் வழியில் ஏழு தலைமுறை, தந்தை வழி ஏழு தலைமுறை, தான் அனுபவித்த ஏழு பிறவிகள் அனுபவித்த நன்மை தீமைகள், இதையெல்லாம் அடிப்படை அடிப்படையாக கொண்டதுதான் ஒரு தனி மனிதனுடைய தலையெழுத்து. இதை அனைத்தையும் மாற்றக்கூடிய சக்தி இந்த அமிர்த சஞ்சீவி சக்கரத்துக்கு உண்டு.
இதனுடைய ப்ரைஸ் என்ன சார்?
இது இது வந்து குருவர்களால் கொடுக்கப்படுவதுமா. இதுக்குண்டான அவங்களா அவங்களுக்குன்னு சில நிர்ணயம் வச்சிருக்கோம். இதுக்கு வந்து பதினாறு தீட்சை பண்ண வேண்டியிருக்கு.
ஓகே.
பரத தேசத்துக்குள்ள இருந்தாங்கன்னா பதினாறு தீட்சை கொடுக்கணும். அயல் நாட்டுக்கு போனால் இதுக்கு இருபத்தஞ்சு தீட்சை கொடுக்கணும். என்ன, இதை ஆற்றை கடந்து கடலை கடந்து போகின்ற பொழுது நவகிரக தீட்சை தனியாக கொடுக்கணும்.
ம்
இது இது வந்து அவங்க வாட்ஸ்அப்பில் கேட்கின்ற போது நம்ம சொல்லுவோம்.
ஓ ஓகே
இதுக்குண்டான திரு இந்த குருகாணிக்கையில திருப்பணிக்காக பயன்படுத்துகிறோம்.
ஓகே.
ஆயிரத்தி எட்டு ஹரிச்சந்திரன் கோயில் கட்ட போகிறோம் பூலோகத்தில், அந்த திருப்பணிக்காக பயன்படுத்துகிறோம்.
ம் ம்.
அதனால் அதை அவங்க நமக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டாங்கன்னா நம்ம சொல்லுவோம்.
இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேர் வந்து ப்ராட் மைண்டடாக இந்த காலத்தில் நம்புறது இல்லை இல்லையா? இப்போது இது வந்து எந்த அளவுக்கு நம்பலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும் வியூவர்ஸ்க்கு.
ஆமாம், இது வந்து ஒரு விஞ்ஞானமா. இதை நான் டெரைவ் பண்ணியிருக்கேன், ஒரு மெத்தமேட்டிக்கல் டெரிவேஷன்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ புத்தகம் எழுதியிருக்கேன்னு இதை பதினாறு வருஷம் கஷ்டப்பட்டு எழுதுறேன்.
ம் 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 ம்
இதில் வந்து ஆத்தென்டிகேட்டடாக எழுதியிருக்கேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த கிரகங்கள்லாம் வச்சிருக்கேன் இல்லையா, இந்த கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு கட்டத்துலேயும் பன்னிரெண்டு கிரகம் இருக்கும்.
ம் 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 ம்
மதி விதி கதின்னு சொன்னேன் இல்லைங்களா. மதி மதிசாரதிபதி, விதிசாரதிபதி, கதிசாரதிபதி, மதி பஞ்சமாதிபதி, விதி பஞ்சமாதிபதி, கதி பஞ்சமாதிபதி, மதி சுகாதிபதி, விதி சுகாதிபதி, கதி சு இப்படி வந்து பன்னெண்டு கிரகத்துக்கும் டெரிவேஷன் இருக்கு. இது ஜியாமெட்ரிக்கல் டெரிவேஷன்.
ஓகே.
இது ஏதோ சும்மா அப்படியே சக்கரன்னு காமிக்கிறது இல்லை.
ஸோ சயின்டிஃபிக்காகவும் சயின்டிஃபிக்காகவும் நிறைய பெனிஃபிட்ஸ்.
ஆ இது சயின்டிஃபிக்காக எழுதியிருக்கேன். அந்த புத்தகங்கள்லாம் படிச்சாங்கன்னா தெரிஞ்சு.
ம் ஓகே.
இதுக்கு நியாயமாக பார்த்தா ஒவ்வொரு புத்தகம் ஒரு டாக்டரேட் கொடுக்கணும் எனக்கு.
ம்
அவ்வளோ விஷயம் எழுதியிருக்கேன், எல்லாம் ஜியாமெட்ரிக்கலாக ப்ரூவ் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே
ஸோ இதில் வந்து நம்ம வந்து புதுசாக அந்த காலத்து இந்த ஜோதிட விஷயங்களை இப்போ எப்படி நான் பரம்பரைக்கு விளக்கம் சொன்னேன், யாருக்காவது தெரியுமா பரம்பரைன்னா இவன் பரம்பரையா சொல்றான், நானும் பரம்பரை பரம்பரையா சொல்றேன் நான்.
ஓகே. ம் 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 ஆமாம். ம் ம். இல்லை, ஆக்சுவலி நான் அந்த கொஷின் ஏன் கேட்டேன்னா, இப்போ ஜென்ரலாக நிறைய வந்துட்டு வந்துருச்சுல்ல சார். ஸோ இப்போ எனக்கே இது புதுசாக இருக்குது, அதனால தான் நான் கேட்டேன்.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, நல்லதுதான் நீங்கள் கேட்கறது.
ம்.
அவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்கு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் இன்னொரு விஷயம் இருக்குமா, அதாவது நவக்கிரகங்கள் மட்டும் தனியாக வேலை செய்யறதில்லை.
ஓகே. ம் ம் ம்
அதாவது பஞ்ச அங்கம்னு சொல்லுவாங்க ஜோதிடம். அதாவது அதாவது பஞ்சாங்கங்களை நேத்ராங்கம் ஜோதிஷம்.
ம்
ஜோதிஷத்துல பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்களே கிராமத்துல, அஞ்சு அங்கம்.
ம் ம்.
அந்த அஞ்சு அங்கம் என்ன? நாள், நட்சத்திரம், திதி, வாரம், யோகம், கரணம்.
ஓகே
இந்த பஞ்ச அங்கங்களைத்தான் இந்த நூலிலே நம்ம சொல்லியிருக்கிறோம். நிறைய பேர் கரணம்னா என்னன்னு தெரியாது, திதினா என்ன தெரியாது.
ஓகே. ம் ம் ம்.
ஜோதிடர் கூட நிறைய பேர் ஜாதகத்தில் எழுத மாட்டாங்க.
ஓகே.
திதி, கரணம், யோகம், இதுதான் இது நேத்ராங்கம்.
ம்
அந்த பஞ்சு அங்கத்துல நேத்ராங்கம் இது மூணு தான். இது இதுக்கு தீட்சை கொடுக்கும்போது சாதாரணமா தீட்சை இல்லை.
ம் ம்.
ஒவ்வொரு கரணத்தை பதினாறு பாகமா பிரிக்கணும், திதியை பதினாறு பாகமா பிரிக்கணும், யோகங்களை பதினாறு பாகமா பிரிச்சு அதுக்குன்னு உரிய தேவர்களுக்கு உரிய தீட்சை கொடுக்கும்போது தான் அது முறையாக வேலை செய்யும்.
ஓகே. ம்.
ஏன்னா தலையெழுத்தே மாத்தணும் இல்லை.
ஓகே. ம் ம்
இந்த சக்கரம் தலையெழுத்தை எப்படி மாத்தணும் கேட்கலாம்.
ம்.
அது ஏன் அது என்ன மூலிகை சக்கரம்? இது வந்து வேம்பு மரம்.
ஆ.
அது விருட்சங்கள்லேயே ராணி விருட்சம் வந்து வேம்பு.
ஓ.
இந்த வேம்பு மரத்துல ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல வயதான வேம்பு மரத்துல தான் இந்த சக்கரத்தை முறையாக என்கிரேவ் பண்ணி.
ஓகே ஓகே ஓகே. அந்த மரத்தால் செஞ்சுருக்கீங்க.
ஆமா, இது மரம்.
ஓகே.
ஆமா, இது வந்து இது மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றடிக்கு ஒன்றடி, பதினெட்டு அங்குலத்துக்கு பதினெட்டு அங்குலம் இருக்கும்.
ம் ம் ம்.
அப்புறம் ஒரு அங்குலம் கனம் இருக்கும்.
ஓகே
இன்னொன்று இதில் பார்த்தீங்கன்னா பதினாறு சூலம் இருக்கும். நீங்க பார்க்கலாம், சூலம் பார்த்தீங்கன்னா பதினாறு.
ஓகே ஓகே.
எப்படி பதினாறுன்னு கேட்டீங்கன்னா சிரஞ்சீவிதம் பதினாறு. இந்த அமிர்த சஞ்சீவி மந்திரமும் பதினாறு அட்சரங்கள். இதை பார்த்தீங்கன்னா பாருங்க, ஓம் சரமண பதகுரு கசடர வனமய, இது பதினாறு அட்சரங்கள்.
ம். ஓகே
அதே மாதிரி இது வந்து கோண திக்குகள் பதினாறு.
ஓகே சார், இது இப்போ பூஜை ரூமில் வைக்கணும்னு சொல்கிறீங்கல்ல, எந்த டைரக்ஷனில் இது வைக்கணும் சார்?
ஆமா ஆமா ஆமா, நார்த்து பார்த்த மாதிரி பாருங்க. பாருங்க பார்த்தீங்கன்னா அந்த ஆ அக்கு போட்டிருக்கோம் பாருங்க.
ஆ.
இந்த அகார உகாரத்தை இது இந்த ஆ அக்குவுக்கு இந்த ஊக்கு நேரா இருக்கிறது வந்து கிழக்குமா, இந்த ஆவுக்கு நேரா இருக்கிறது மேற்குமா, இந்த அக்குக்கு மேல் புள்ளிக்கு நேராக இருக்கிறது வடக்குமா, இந்த அக்குக்கு ரெண்டு புள்ளி கீழே இருக்கிறது தெற்குமா.
ஓகே ஓகே ஓகே. ம். Okay okay.
ஆமா, இதுல எப்படின்னா இந்த இதுக்கு ஒரு பூஜை இருக்கு.
வைக்கிறதுக்கு முன்னாடி.
வைக்க வச்ச உடனே இது அதான் வச்சாவே இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஓ, ரொம்ப எஃபெக்ட் இருக்கும்.
ஆனா இன்னும் இந்த பூஜை பண்ணா நல்லது. பூஜை பண்ணும்போது இந்த தெற்கார இருக்கிற சூலத்தை வந்து நாபியில் வைக்கணும் பிரம்ம பாகத்துல.
ஓ.
இந்த கிழக்கார சூலத்துல வலது கட்ட விரல், இந்த மேற்கார சூலத்துல இடது கட்ட விரல் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் பதினாறு முறை தினம் காலையில ஒரு சிட்டிங், காலையில சந்தி காலம்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம். ஓகே
சந்தினா சூரிய உதயத்துக்கு ஒரு நாழிகை முன்னாடி, அரை நாழிகை முன்னாடி, அரை நாழிகை பின்னாடி, இதே மாதிரி மாலை நேரத்தில் செய்துட்டு வரும்போது இந்த எனர்ஜியானது நம்ம உடம்புல பாஞ்சு நமக்கு நல்வினை தீ தீவினைகளை குறைச்சிட்டே வரும்.
ஓகே. ஓ.
இந்த மனையில் இருக்கக்கூடிய தீவினைகளை அழிச்சிட்டே வரும்.
ம் ம்
இது இதுக்கு பூஜை பண்ணணும்னா பௌர்ணமிக்கு ஒரு நாள் பூஜை இருக்கு, அமாவாசைக்கு ஒரு நாள் பூஜை இருக்கு.
ம் ம்.
ஏன்னா இது பதினாறு கலைகள், சந்திரனுக்கு பதினாறு கலைகள்.
ஓகே ஓகே
அந்த பதினாறு கலை ரகசியம் தான் இதுல இருக்குது.
ஓகே.
இதுல அந்த அமிர்த சஞ்சீவி மந்திரம் ரொம்ப ரொம்ப உலகத்திலேயே முதன் முதலாக
எந்த நாள் இதை எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வைக்கலாம், இந்த இந்த நாளில் வைக்கணும் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல சில விஷயங்கள்.
நம்ம ஆமா, அதாவது வந்து குருவாரம், குருவாரத்தில் தான் முதல்ல ஆரம்பிக்கணும்.
திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி. குருவாரத்தில்.
அதே மாதிரி இன்னும் விசேஷமா ஆரம்பிக்கிறது பௌர்ணமி அல்ல அமாவாசை, அதுதான் பூரண திதிகள் என்று சொல்வார்கள்.
ஓகே ஓகே. ம்.
அந்த நாளில் தான் பண்ணணும்.
ஓ.
ஆமா, இதுக்கு ஒரு அதீத சக்தி உண்டு.
அந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரம், அமிர்த சஞ்சீவி சக்கரமானது ஒரு தனி மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய அதீத சக்தி படைத்ததாகும்.
Okay sir. ஓகே, இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாகவே சொல்லிட்டீங்க சார். ஸோ நெக்ஸ்ட் கொஷினுக்கு போயிடலாம்.
ஆமாம், இன்னும் இன்னமும் நிறைய இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆ சரிங்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஓகே, நெக்ஸ்ட் இதில் பார்த்துக்கலாம் சார். நெக்ஸ்ட்டு இந்த புக் இந்த புக்கை பற்றி இன்னும் கூட நீங்கள் சொல்லலாம் சார்.
ஆமாம், இந்த புத்தகத்தில் இந்த அந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரம், அமிர்த சஞ்சீவி சக்கரம் ரகசியங்கள்லாம் எழுதியிருக்கேன்.
ஓகே.
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து எனக்கு அமிர்த சரி தலையெழுத்தே மாற்றக்கூடிய அபூர்வ சக்தி கொண்ட மந்திரம் அல்லவா, இதை நமக்கு வேணும், இந்த மந்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், இதை நம்மளை நம்மளை பிரயோகம்.
ம் ம் ஓகே.
அதாவது இந்த வாஸ்து,
இப்போது எல்லா ராசிக்கும் எழுதியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், பன்னிரெண்டு ராசிக்கு எழுதியிருக்கோம்.
இப்போ என்னென்ன விஷயங்கள் இருக்குது இதில்? ஒரு சும்மா அந்த டாபிக்ஸ் மட்டும் ஒரு ப்ரீஃபாக சொல்லுங்கள்.
அதான், ஆமாம். அதாவது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா, இந்த முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து காகபுஜண்டர் வரலாறு இதில் இருக்கும். ஃபர்ஸ்ட் காகபுஜண்டர் பல கோடி யுகங்களாய் பல கற்ப காலங்களாய் சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய குரு, அவருடைய பெருமைகள் நமக்கு சோதியம்பாக்கம் - பாவூர் திருத்தத்திலே பதினாறு திருக்கரங்களுடன் அவர் எப்படி எப்படி அருளாட்சி கொள்றான்ற விவரங்கள் இருக்கும்.
ஓகே. ம்
அதுக்கடுத்தது ஒரு எண்பத்தி மூணாவது பக்கத்திலிருந்து முதல் பேஜ் ஆரம்பமாகும். இந்த முதல் பேஜில் என்னென்ன ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன்.
okay
முதல்ல வந்து இதை பாருங்க, இதை கொஞ்சம் க்ளோஸ் அப்பில் கொண்டு வாங்க சுவாமி. இந்த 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 புத்தகத்தில் இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல கட்டம் இருக்கும்.
ஓகே
சாதாரண பாமரன் கூட இதை நம்ம கண்டுபிடிக்கலாம்.
okay
இந்த கட்டத்தை பார்த்தாவே இந்த கட்டம் பிரகாரம் அவங்க ஜாதகம் இருந்ததுன்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தா மேஷ ராசி மேஷ லக்னம் ரிஷப மாதம் வைகாசி மாதம் பிறந்தவங்களுடைய கட்டம் இது ஆச்சுங்களா.
ஓகே ஓகே
இதில் இந்த அமைப்பு கொண்டவர்களுக்கு என்னென்ன நல்வினை தீவினை என்ன மாதிரி ப்ரெடிக்ஷன்றதை எழுதியிருக்கேன் நான்.
okay okay.
அதுக்கடுத்து இந்த ரெண்டாவது பக்கத்தில் இந்த மதி நட்சத்திரம், விதி நட்சத்திரம், கதி நட்சத்திரம், அப்படி இருபத்தி ஏழு டைப் இருக்கு.
ம்
ஒரு மனிதனுக்கு மதி நட்சத்திரத்துன்னு ஒன்று உண்டு, விதி நட்சத்திரம் ஒன்று உண்டு, கதி நட்சத்திரம் உண்டு. அந்த விவரங்கள் எழுதியிருக்கேன். இந்த மூணாவது பக்கத்துல தான் அமிர்த சஞ்சீவி சக்கரம் வருது. இப்போ நான் காமிச்ச பாருங்க சக்கரம், இந்த மூணாவது பக்கத்துல தான் வருது.
ம் ஓகே. ம்
இந்த அமிர்த சஞ்சீவி சக்கரம் யாருக்கு அப்ளிகபிள் அப்படின்னா, இந்த மேஷ ராசியும் மேஷ லக்னமும் வைகாசி மாதத்திலும் பிறந்த முதல் நிலையில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டாவது பக்கத்தை சொன்ன பாருங்க, இந்த மதி நட்சத்திரம் அஸ்வினி ஒன்று இரண்டு மூணு நான்காம் பாதம் மதி நட்சத்திரமாகும், அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நான்காம் பாதம் விதி நட்சத்திரமாகும், கிருத்திகை ரெண்டு மூணு நான்காம் பாதம் கதி நட்சத்திரமாகவும் கொண்டவருக்கு தான் இந்த அமிர்த சஞ்சீவி சக்கரம்.
ஓகே.
இதே மாதிரி இருபத்தி ஏழு பேர் இருப்பாங்க.
ம்
அந்த ஏழு இருபத்தி ஏழு பேருக்கும் மூணு மூணு கிரகம் மாறிட்டு வரும் சக்கரத்தில்.
ஓகே.
ஆமாம், இதை அது அதனால இதை வந்து இந்த சயின்ஸை முழுசாக படிச்சுட்டு தான் இதை செய்யணும்.
ஓகே.
இது நானே செஞ்சு கொடுக்கணும் இல்லை, அவங்க கூட செய்யலாம்.
ம்
அதுக்குண்டான விவரங்கள்லாம் எழுதியிருக்கேன்.
Okay fine.
ஆமாம், ஆனால் இதில் முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அமிர்த சஞ்சீவி சக்கரத்துக்கு அந்த பதினாறு விதமான தீட்சை கொடுக்கணும் இல்லையா, இந்த விவரங்கள்லாம் அதுவும் புத்தகத்தில் எழுதியிருக்கேன். ஆனால் ரொம்ப கடினம் மற்றவங்க செய்யறது.
ஓகே.
ஆனால் நானும் அதை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி, என்னங்க இது காகபுஜண்டர் மனைலட்சணாமிர்தம் ஏழாயிரம் மட்டுமல்ல, இன்னொரு நூல் இருக்கு ஸ்ரீ காகபுஜண்டர் மனைலட்சணாமிர்தம் பதினாறாயிரம். அதில் சூட்சமான ரகசியங்கள்லாம் காகபுஜண்டர் எனக்கு சொல்லியிருக்காரு.
Okay.
அதனால நான் சீக்கிரமாக தீட்சை பண்ணுவேன். ஆனால் இந்த புத்தகத்து பிரகாரம் ஒரு சக்கரத்தை தீட்சை பண்ணணும்னா அஞ்சு வருஷம் ஆகும்.
ம் ம் ஓகே.
அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி இந்த அமிர்த சஞ்சீவி சக்கரம் இப்போ நீங்கள் சொல்றீங்க, நீங்கள் என்ன கேட்பீங்க, எல்லாருக்கும் வசதி இருக்காது இல்லையா, எல்லாரும் இந்த அமிர்த சஞ்சீவி சக்கரம் வாங்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
அதுக்கு தான் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு.
ம்
ஒன்று, அமிர்த சஞ்சீவி சக்கரம் வாங்கினா நூறு சதவீதம் தலையெழுத்தை மாற்றிக்கொள்ளலாம். இல்லைன்னா ஐம்பது சதவீதம் தலையெழுத்தை மாற்றிக்கொள்வதற்கு ஒரு உபாயம் இருக்கிறது.
ம்.
அந்த அமிர்த சஞ்சீவி மந்திரத்தை வடக்கு முகமாக வந்து காலையில் பதினாறு முறையும் இரவு தூங்குவதற்கு முன்பாக பதினாறு முறையும் ஜெபித்துக் கொண்டு காகபுஜண்ட குருநாதை மனதிலே தியானித்து வழிபாடு செய்து கொண்டு வர வேண்டும்.
ஓகே.
ஆனா இந்த அமிர்த சஞ்சீவி மந்திரத்தை தீட்சை இல்லாமல் பின்பற்றினால் பலன் கொடுக்காது.
ஓ.
ஆமா, அந்த தீட்சை எப்படி கொடுக்கணும்னா ஒரு வகை ஒன்று, காகபுஜண்டர் குரு கோயிலுக்கு காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி செல்லுகின்ற நெடுஞ்சாலையில் பதினைந்து கிலோமீட்டர்ல மாங்கால் கூட்டோட்டு இருக்கிறது.
ம்.
அந்த மாங்கால் கூட்டோட்டில் வந்து குரு கோயிலுன்னு கேட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க. அங்கேருந்து மூணு கிலோமீட்டர்ல குரு கோயிலுக்கு என்னட்டு தான் வந்தா நான் இந்த புத்தகம் கொடுத்து அந்த அமிர்த சஞ்சீவி மந்திரத்தை டிக் பண்ணி கொடுத்து நானே அவங்களுக்கு பதினாறு தீட்சை கொடுத்து ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே. ஓ. இது வந்து இந்த சக் இந்த சக்கரம் வாங்க முடியாதவங்களுக்கு நீங்க சொல்றீங்க.
ஆமா, வாங்க முடியாதவங்க, அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க, எல்லாராலும் எல்லாம் முடிய முடியாது இல்லையா, அவங்களுக்கு அந்த மந்திரத்தை கொடுப்பேன்.
ஓகே. கண்டிப்பா. ம்.
இல்லை இந்த எங்களால் வந்து நேராக வர முடியல, நாங்கள் தொலைவாக இருக்கோம், என்னன்னா இந்த புத்தகத்தை வாங்கினாங்கன்னா அதில் நான் அதை நோட் பண்ணி நான் ரெக்கார்ட் பண்ணி கொடுப்பேன். ஏன் ரெக்கார்ட் பண்ணுறேன்னா அந்த அக்ஷரம் வந்து தப்பு வரக்கூடாது.
ஓகே. ம்.
ஓம் சரமண பதகுரு கசடர வனமய, இந்த அக்ஷர பேதம் வரக்கூடாது, ரெக்கார்ட் பண்ணும்.
ஆமா ஆமா. சொல்ற மந்திரம் வந்து நம்ம தப்பா சொல்லக்கூடாது.
ஆமாம், என்ன பான் சொல்ல வேண்டியதை பான் படிச்சிடக்கூடாது இல்லையா, தா அப்படின்னு சொல்ல வேண்டியதை தான் சொல்லக்கூடாது இல்லையா.
ம். கண்டிப்பா. ம். ஓ, நீங்க ரெக்கார்ட் பண்ணி கொடுப்பீங்க.
அதுக்காக நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி கொடுப்பேன்.
ஓ.
அடுத்தது அவங்க என்ன பண்ணணும்னா அவங்க அது தீட்சை வாங்கணும்.
ம்.
நேராக வர முடியல, தொலைவா இருக்காங்கன்னா அதுக்கு ரெண்டு உபாயம் சொல்லியிருக்கேன் நான்.
ஆ. ம்.
ஒன்று, அமாவாசை நாள் முதலாக பௌர்ணமி நாள் வரையாக பதினாறு கலைகள்.
ஓ.
அந்த நாட்களில் ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு முதல்ல பிரம்மாவாண்ட போயிட்டு மூணு தீபம் ஏற்றி வைக்கணும். ஏன்னா மதி விதி கதி இருக்கு பாருங்க, மூணுத்துக்கு மூணு தீபம்.
ம் ம். ஓகே.
அங்க வந்து பிரம்மா வழிபாடு செய்து, பிரம்மதேவரே நான் இந்த அமிர்த சஞ்சீவி மந்திரம், அமிர்த சஞ்சீவி மந்திரம்னா இறந்தவனை உயிர்ப்பி உயிர்ப்பிக்கக்கூடியது அமிர்த சஞ்சீவி மந்திரம், சாதாரண மந்திரம் இல்லை, இது தலையெழுத்தே மாற்றக்கூடிய மந்திரம்.
ம். ஓகே.
அதனால பிரம்மா கிட்ட ஒரு வேண்டுதல். பிறகு அப்படியே அப்பிரதட்சணமா போனோம்.
ம்.
பின்னாடி விஷ்ணு இருப்பார், அவர் வந்து கிருஷ்ணமூர்த்தி, தர்ம யோகத்தையும் கர்ம யோகத்தையும் போதிக்கின்ற குரு கிருஷ்ணமூர்த்தி.
ம். ம்.
அவர்கிட்ட மூன்று தீபம் ஏற்றி நான் இந்த மந்திர தீட்சை பெற்றுக் கொள்கிறேன், எனக்கு ஆசீர்வாதம் அளிக்கணும்னு சொல்லிட்டு அடுத்து அபிரதட்சணமா தெற்கு முகமாக தட்சிணாமூர்த்தி இருப்பார். அங்க மூன்று தீபம் மூன்று தீபம் ஏற்றி அவரை யோகமூர்த்தியே ஞானமூர்த்தியே இந்த அற்புதமான ரகசியத்தை எனக்கு தீட்சையாக அருளி காகபுஜண்டராக நீங்கள் இருந்து எனக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு மூன்று தீபம் போட்டுட்டு பதினாறு முறை அங்கே ஜெபிக்கணுமா.
ம்.
பிறகு வந்து மூலவராண்ட வந்துட்டு சர்வேஸ்வரன் கிட்ட பதினாறு தீபங்கள் ஏற்றி இந்த பதினாறு மந்திரத்தை மீண்டும் ஒரு பதினாறு முறை ஜெபிச்சுட்டு ஆசீர்வாதம் வாங்கி, இப்படியாக காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை பதினாறு நாட்கள் அமாவாசை முதலாக பரிபூர்ண திதியாக விளங்கக்கூடிய பௌர்ணமி வரலும் இவங்க பண்ணிட்டு அந்த மந்திரத்தை ஜெபிச்சாங்கன்னா நினைச்சது நடக்கும்
இப்போ இந்த மாதிரி இதை நீங்கள் சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நிறைய பேருக்கு நிறைய நடந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ரியல் இன்சிடென்ட்ஸை நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார்.
கண்டிப்பா. எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் அநேகம் பேர். ஆமாம், இப்போ போன வாரம் கூட எனக்கு ஆமாம் இப்போ ஒருத்தருக்கு வந்துமா ரெண்டு அவருக்கு கணவனுக்கு மனைவிக்கு சக்கரம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஏதாவது ரெண்டு மூணு இன்சிடென்ட் சொல்லுங்க.
ஆமாம், அவர் பஹ்ரைனில் இருக்கார்.
ஓகே
ஆமாம், அவர் அவர் வந்து பண்ணி கொடுத்துட்டேன், வந்து வாங்கவே இல்லை. ஆனால் நான் அனுப்பிச்ச தீட்சை பிரகாரம் அவர் மந்திரம் ஜெபிச்சு ரொம்ப அற்புதமாக இருக்குன்றாரு. சுவாமி நீங்கள் அங்கேயே வச்சுங்க, எங்கள் பஹ்ரைனில் எடுத்தாந்து நான் வைக்கிறது புனிதமாக காப்பாற்றுறது கஷ்டமாக இருக்கும், உங்கள் கோயிலே இருக்கட்டும்னு ஒன்றரை வருஷமாக அமிர்த சஞ்சீவி சக்கரம் நம்ம கோயிலே தீட்சையிலே இருக்குது.
ஓகே
அவர் என்ன சொல்கிறார், உங்கள் இடத்துல இருக்கிறதுனால எனக்கு சக்தி வந்துட்டு இருக்கு.
ஓ
ரொம்ப அற்புதமாக எவ்வளோ பேருக்கு அது அவர் நேராக வந்து தீட்சை வாங்கியிருக்கார்.
ஓகே. அந்த மந்திரங்கள் மட்டும் அவர் சொல்லிட்டு இருந்தார். அந்த நீங்கள் சொன்ன அந்த ப்ரொனவுன்சியேஷன்லாம் கரெக்டாக.
ஆமாம், நேராக தீட்சை வாங்கிறேன். என்னன்னு கேட்டோம்னா, என்கிட்ட நேராக தீட்சை வாங்கினா நூறு சதவீதம் அமிர்த சஞ்சீவி சக்கரத்துக்கு ஈடாக அவங்க எந்த அளவுக்கு பவ்யமாக குருவை வணங்குறாங்களோ அந்த அளவுக்கு வேலை செய்யும்.
Okay sir. Okay sir, காலர் லைனில் இருக்காங்க, நம்ம பேசிடலாம் சார்.
ம் சரிம்மா சரிம்மா.
வணக்கம், உங்கள் நேரம்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
வணக்கம், எங்கேருந்து கால் பண்ணுறீங்க மேடம்?
ஆ வணக்கம்மா, வணக்கம், சொல்லுங்க.
ஆலங்குடியிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஆலங்குடி பாருங்க, குருஷேத்திரம்.
ஓகே மேடம், சார் கிட்ட நீங்கள் கேட்கலாம்,
வணக்கம்.
ஆலங்குடி குருவினுடைய கஷேத்திரம், முதல் கால்.
உங்கள் கேள்விகளை சார் கிட்ட கேட்கலாம். நீங்கள்
சொல்லுங்கம்மா, வணக்கம், சொல்லுங்க
ஆ எங்கள் பையனுக்காக கேட்கணும் மேடம்.
கேளுங்க மேடம், கேளுங்க.
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்க.
ஆ எங்கள் பையன் பிறந்த தேதி இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
சரிம்மா சரிம்மா, சொல்லுங்கம்மா, விஷயம் மட்டும் சொல்லுங்கம்மா.
ஆமாம், விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம்.
சரிங்கம்மா, விஷயத்தை சொல்லுங்கம்மா. சரிங்கம்மா, சொல்லுங்கம்மா.
பிறந்த தேதி வந்து பதினொன்று அஞ்சு.
இருக்கட்டும்மா, இருக்கட்டும், உங்களுக்கு விஷயம் மட்டும் சொல்லுங்கம்மா. நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அதை மட்டும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்கம்மா.
பையன் கொஞ்சம் வெளிநாடு போகணும்.
அம்மா, அவருக்கு ஏழு சனியினுடைய ஆதிபத்தியம் இருக்குமா இப்போ?
கிரகம் எப்படி?
அதனால தடைகள் வந்துட்டு இருக்கும், வெளிநாடு போகிறதுக்கு தடை ஏற்படும்.
ஆமாங்க சார்.
அவருக்கு வந்து நம்ம கோயிலுக்கு வாங்க, ஜீவநாடி எடுத்து படிக்கிறேன், ஜீவநாடியில் காகபுஜண்டர் என்ன சொல்றாரோ அந்த பரிகாரம் செஞ்சுடுங்க.
ஆ
அவர் வந்து என்ன சனி பிரீத்தி செய்யக்கூடிய கஷேத்திரம் வந்து காகபுஜண்டருடைய கஷேத்திரம்.
ஆ.
ஏன்னா சனி பகவான், அதாவது சனி சனி பகவானுடைய வாகனமாக விளங்கக்கூடிய காகத்தை திருக்கரத்தில் வைத்துக்கொண்டு காகபுஜண்டராக அருளாட்சி செய்கின்ற காரணத்தினால நம்ம கோயிலுக்கு வாங்க, ஜீவநாடி பார்ப்போம், காகபுஜண்டர் ஜீவநாடி, அது பிரகாரம் பரிகாரம் பண்ணுங்க. நிச்சயமா வந்து குரு அருளால அவர் வெளிநாட்டுக்கு போவாரமா, நல்லதுமா, ஆசீர்வாதமா.
ஓகே சார், ரொம்ப அழகாக. நெக்ஸ்ட் காலர் இருக்காங்க சார், பேசிடலாம்.
ஹலோ.
ஆ சரிம்மா, சொல்லுங்கம்மா.
ஹலோ மேடம்,
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஹலோ, பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க.
ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க மேடம்.
டேட் ஆஃப் பர்த் பேர் வந்து ஜோதி ஜோதி பிரகாஷ்.
Okay ma'am.
ஜோதி பிரகாஷ், சொல்லுங்கம்மா.
எங்கள் வீட்டுக்காருக்கு கேட்கணும்.
சரிம்மா, சொல்லுங்கம்மா.
டேட் ஆஃப் பர்த் வந்து இருபது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது.
சரிங்கம்மா. ராசி ராசி இருந்தால் சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
ரா ராசி வந்து மேஷ ராசி, தனுசு லக்னம்.
சரிம்மா சரிம்மா. தனுசு லக்னம். சரிங்கம்மா சரிங்கம்மா.
ம் ஒரு ஆறு ஏழு வருஷமாக வேலை இல்லாமையே இருக்கிறாரு அவர்.
அதாவதுமா
என்ன செய்யுது தெரியல.
சரிம்மா சரிம்மா சரிம்மா. அவருக்கு வந்து சர்பதோஷத்தினுடைய பிடியில் இருக்காருமா அவர்.
ஆ
அந்த அந்த சர்பதோஷ நிவாரணத்துக்காக நம்ம காகபுஜண்டர் ஜீவநாடி பாருங்க. உங்களால் நேராக வர முடியும், தொலைவா இருக்கு இல்லைங்களா?
அதெல்லாம் வேண்டாம்.
நீங்கள் உங்களால் நேராக வர முடியலன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க.
ஆமாம்.
அவருடைய இப்போ டேட் ஆஃப் பர்த்து, டைமு, பேர், அவருடைய கேள்விகள் என்ன, மூணு கேள்வி எனக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்கம்மா.
ஆ ம் ம்
ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்ச பிறகு நான் உங்ககிட்ட இப்போ தகவல் சொல்லிவிட்டு உங்களுக்கு நாடி பார்த்து அனுப்புகிறோமா, அது பிரகாரம் பரிகாரம் செஞ்சிருங்க.
சரிங்க.
அந்த சர்ப ராஜதோஷம் நிவாரணம் ஆகிடுமா, அவருக்கு உடனடியாக வேலை கிடைச்சிரும் குருவர்களால். கவலைப்படாதீங்கம்மா. நல்லதும்மா, ஆசீர்வாதம்மா.
சார். சார் இப்போ ராகு கேது தோஷம்லாம் சொல்கிறாங்கல்ல, அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது சொல்யூஷன்ஸ் இருக்கா?
ஆமாம் ஆமாம், ராகு கேது தோஷத்துக்கு தான் இந்த காசியில் சிரார்த்தம் பண்ணுறது, மோட்ச சிரார்த்தம்.
ஓகே சார், காலர் வந்துட்டாங்க, பேசிடலாம்.
ம் சரிம்மா சரிம்மா.
வணக்கம். ஹலோ ஹலோ, யார் எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
இப்போ நான் ஒசூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓசூர், வணக்கம். சொல்லுங்க சொல்லுங்க.
என் பேர் சிங்காரவேலுங்க.
நல்லதுங்க, சந்தோஷம். சொல்லுங்க.
ஆ சிங்காரவேலுங்க. பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு டேட் ஆஃப் பர்த்து.
ஆ சரிங்க, ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
ராசி வந்து மேச ராசி.
சரிங்க சரிங்க சரிங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை அது சுருக்கமாக சொல்லுங்க, நேரம் காலம் கடந்துடுது.
வந்து நட்சத்திரம் வந்து கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரம்.
ஆ சரிங்க, உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. உங்கள் பிரச்சனை
உங்கள்
ஆமாம் சார்.
சொல்லுங்க.
பிரச்சனை என்னன்னு டைரெக்டாக சொல்லுங்கள் சார். ஓகே, கால் கட் ஆயிடுச்சு சார்.
ஓகே ஓகே, நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம் வாட்ஸ்அப்பில்.
சார்
நேயர்கள்லாம் நேரம் ஆயிடுத்து.
ஓகே சார், இப்போது ராகு கேது பயிற்சி இப்போ ஆயிருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்போ இது இதோட பெனிஃபிட்ஸ்லாம் எப்போ காமிக்க ஆரம்பிக்கும்? இப்போ நிறைய பேருக்கு காமிக்க ஆரம்பிச்சிருச்சு, சில பேருக்கு காமிக்கல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவங்க அவங்க வந்து நிழல் கிரகங்கள், அவங்க ஒரு மாதம் முன்னாடியே காமிச்சிடுவாங்க.
ஓகே, பரிபூர்ணமாக கிடை சில பேருக்கு கிடைக்காம இருக்குது சார்.
ஆமாம்,
ஓகே சார், இப்போது டைம் ஆயிடுச்சு சார். ஸோ அதனால் ஷோ முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் நம்ம இன்னும் டீட்டெயிலாக நிறைய பேசலாம் சார்.
நல்லது நல்லது.
நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் ரொம்ப தெளிவாக ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. So thank you so much for ரொம்ப thanks sir.
வணக்கம். குருவருள் ஆசீர்வாதம். ஓம் நற்பவி நற்பவி நற்பவியே நமோ நமக.